ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் 2. I am that. Sri Nisargadatta Maharaj. நிஜத்துடன் வாழ், கற்பனைகளுடன் அல்ல. கேட்பவர், நீங்கள் எதை பார்த்தாலும் அது நீங்கள்தான் என்று சொல்கிறீர்கள். நாங்கள் பார்ப்பது போல்தான் நீங்களும் பார்ப்பதாகவும் ஒப்புக்கொள்கிறீர்கள். இதோ இன்றைய செய்தித்தாள் நடக்கின்ற எல்லா கொடூரங்களை பற்றிய செய்திகளுடன் இருக்கிறது. நீங்களே உலகமானபடியால் இந்த மாதிரியான தவறான நடப்புகளை எப்படி விளக்குவீர்கள்? மகாராஜ், உன் மனதில் எந்த உலகம் உள்ளது? கேட்பவர், நாம் வாழ்கின்ற பொதுவான உலகம். மகாராஜ், நாம் ஒரே உலகத்தில் வாழ்வதாக நீ நிச்சயமாக நம்புகிறாயா? நான் இயற்கையை, கடல் மற்றும் நிலம், தாவரங்கள் மற்றும் விலங்குகள் ஆகியவற்றை சொல்லவில்லை. அவை பிரச்சனை அல்ல. எல்லையற்ற வெளியும் இடமும் முடிவற்ற காலமும் தீராத சக்தியும் பிரச்சனை அல்ல. நான் சாப்பிடுவது, படிப்பது, பேசுவது ஆகியவற்றை பார்த்து தவறாக எண்ணிவிடாதே. என் புத்தி இங்கு இல்லை, என் உயிர் இங்கு இல்லை. ஆசைகள், அவற்றின் நிறைவேற்றல்கள், அச்சங்கள், அவற்றிலிருந்து தப்பித்தல் ஆகியவற்றால் ஆன உன் உலகம் கண்டிப்பாக என்னுடையது அல்ல. அதை பற்றி என்னிடம் என்ன சொல்கிறாயோ அதை தவிர நான் அதை பற்றி அனுமானிப்பது கூட இல்லை. அது உன்னுடைய தனிப்பட்ட கனவு உலகம். அதுக்கு என்னுடைய ஒரே எதிர்வினை உன்னை கனவு காண வேண்டாம் என்று சொல்வதுதான். கேட்பவர், கண்டிப்பாக போர்களும் புரட்சிகளும் கனவு அல்ல. நோய்வாய்ப்பட்ட தாய்மார்களும் பசியோடு இருக்கும் குழந்தைகளும் கனவு அல்ல. அநியாயமாக சேர்க்கப்பட்டு தவறாக செலவிடப்படும் சொத்தும் ஒரு கனவு அல்ல. மகாராஜ், வேறு என்ன? கேட்பவர், ஒரு கனவை பகிர்ந்து கொள்ள முடியாது. மகாராஜ், விழிப்பு நிலையை கூட தான். விழித்தல், கனவு காணுதல், உறங்குதல் ஆகிய மூன்று நிலைகளும் தனிப்பட்டவை, அகவயப்பட்டவை, நெருக்கமானவை. நான் என்று சொல்லப்படுகின்ற விழிப்புணர்வின் சிறிய குமிழிக்குள் இவையெல்லாம் நடக்கின்றன, அடங்கியுள்ளன. மெய்யான உலகம் சுயத்திற்கு அப்பால் இருக்கிறது. கேட்பவர், சுயமோ சுயமில்லையோ நிகழ்ச்சிகள் உண்மையானவை. மகாராஜ், ஆமாம், நிகழ்ச்சிகள் உண்மையானவை. நான் அவற்றுடன் வாழ்கிறேன். ஆனால் நீ கற்பனைகளுடன் வாழ்கிறாய், நிகழ்ச்சிகளுடன் அல்ல. நிகழ்ச்சிகள் முட்டிக்கொள்வதில்லை. ஆனால் உன் வாழ்க்கையும் உலகமும் முழுவதும் முரண்பாடுகளால் நிறைந்துள்ளன. முரண்பாடு பொய்யின் அறிகுறி. மெய் ஒருபோதும் தன்னோடு முரண்படாது. உதாரணத்திற்கு, மக்கள் பரம ஏழைகளாக இருக்கிறார்கள் என்று நீ குறை கூறுகிறாய். இருப்பினும் நீ உன் செல்வங்களை அவர்களுடன் பகிர்வதில்லை. நீ அருகில் உள்ள சண்டையை பொருட்படுத்துகிறாய். ஆனால் தூர தேசத்தில் அது நடந்தால் நீ எந்தவித அக்கறையையும் காட்டுவதில்லை. உன் தன்முனைப்பின் உள்ளடக்கத்தை மாற்றுவது உன் மதிப்பீடுகளை தீர்மானிக்கிறது. நான் நினைக்கிறேன், எனக்கு வேண்டும், நான் செய்ய வேண்டும் என்பவை வரமற்றவை ஆக்கப்படுகின்றன. கேட்பவர், எப்படி இருந்தாலும் கொடூரம் என்பது உண்மையானது. மகாராஜ், உன்னை விட மெய்யானதல்ல. தவறான புரிதலாலும் தவறான உபயோகத்தாலும் உருவாக்கப்பட்ட பிரச்சனைகளை தவறாக அணுகுவதுதான் கொடூரம், தீமை. அது ஒரு முடிவில்லா வட்டச்சுற்று. கேட்பவர், அந்த வட்டத்தை உடைக்க முடியுமா? மகாராஜ், ஒரு பொய்யான வட்டத்தை உடைக்க வேண்டியதில்லை. அதை உள்ளவாறு பார்த்தால் போதும், இல்லாததாக.
கேட்பவர், ஆனால் நம்மை அவமானத்திற்கும் அட்டூழியத்திற்கும் கீழ்ப்படிய வைக்கவும் கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள வைக்கவும் அது போதுமான அளவிற்கு மெய்யானது. மகாராஜ், பைத்தியக்காரத்தனம் எங்கும் இருப்பது. தெளிந்த புத்தி அரிதானது. இருப்பினும் நம்பிக்கை இருக்கிறது. ஏனெனில் நாம் நம் பைத்தியக்காரத்தனத்தை உணரும் கணமே தெளிந்த புத்திக்கான வழியில் இருப்போம். இதுதான் குருவின் செயல். நம் தினசரி வாழ்வின் மடத்தனத்தை நாம் பார்க்கும்படி செய்வது. உயிர் வாழ்வது உன்னை உணர்வுடையவனாக்குகிறது. ஆனால் குரு உன்னை பிரக்ஞை உடையவனாக்குகிறார். கேட்பவர், ஐயா, நீங்கள் முதன் முதலானவரும் அல்ல, கடைசியானவரும் அல்ல. தொன்று தொட்டு மெய்மையை பலர் அறிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இருப்பினும் நம் வாழ்க்கையை மிக குறைவாகவே அது பாதித்துள்ளது. ராமர்களும் கிருஷ்ணர்களும் புத்தர்களும் இயேசுக்களும் வந்தார்கள், போனார்கள். நாம் இருப்பது போல்தான் இருக்கிறோம், வியர்வையிலும் கண்ணீரிலும் உழன்று கொண்டு. நாம் பார்த்த மாமனிதர்கள் என்ன செய்தார்கள்? உலகத்தின் கஷ்டங்களை போக்க நீங்கள் என்ன செய்தீர்கள் ஐயா? மகாராஜ், நீ உருவாக்கிய கொடுமையை நீயே தான் இல்லாமல் செய்ய வேண்டும். உன் சொந்த மரத்து போன சுயநலம் அதன் வேரில் இருக்கிறது. முதலில் உன் சொந்த வீட்டை சரி செய். அப்போது உன் வேலை முடிக்கப்பட்டதை பார்ப்பாய். கேட்பவர், நமக்கு முன்னால் வந்த ஞானமும் அன்பும் கொண்டிருந்தவர்கள் மிகுந்த விலை கொடுத்து தங்களை சரி செய்து கொண்டார்கள். அதன் விளைவு என்ன? ஒரு ஒளிர்கின்ற நட்சத்திரம் எவ்வளவுதான் பிரகாசமாக இருந்தாலும் இரவின் இருளை குறைக்காது. மகாராஜ், அவர்களையும் அவர்கள் செய்த வேலையையும் கணிக்க நீ அவர்களில் ஒருவனாக வேண்டும். கிணற்றில் இருக்கும் தவளைக்கு வானத்தில் இருக்கும் பறவைகளை பற்றி எதுவும் தெரியாது. உன்னால் அதை புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் நீ தனிப்பட்ட ஆசைகளிலும் அச்சங்களிலும் கட்டுப்பட்டு இருக்கிறாய். நீ விரிந்த மனப்பான்மையுடன் சிந்தித்து அனுபவப்படு. பிறகு ஆழமான புரிதல் வரும். கேட்பவர், நல்லதற்கும் கெட்டதற்கும் இடையில் சுவர் எதுவும் இல்லை என்று நீங்கள் சொல்கிறீர்களா? மகாராஜ், சுவர் எதுவும் கிடையாது. ஏனெனில் நல்லது என்றும் கெட்டது என்றும் எதுவும் கிடையாது. ஒவ்வொரு உண்மையான சூழ்நிலையிலும் தேவையானது மற்றும் தேவையற்றது என்பவை மட்டுமே உள்ளன. தேவையானது சரி, தேவையற்றது தவறு. கேட்பவர், யார் முடிவு செய்கிறார்கள்? மகாராஜ், சூழ்நிலை முடிவு செய்கிறது. ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒரு சவால். அது சரியான எதிர்வினையை வேண்டுகிறது. எதிர்வினை சரியானதாக இருந்தால் சவால் சந்திக்கப்பட்டு பிரச்சனை தீர்க்கப்படும். எதிர்வினை தவறாக இருந்து சவாலை சந்திக்காமல் போனால் பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கும். உன் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் தான் கர்மாவாகின்றன. அவற்றை சரியாக தீர்த்து சுதந்திரமாக இரு. கேட்பவர், நீங்கள் எப்போதும் என்னை எனக்குள் திருப்பி விடுகிறீர்கள். உலக பிரச்சனைகளுக்கு வெளிப்படையான தீர்வு கிடையாதா? மகாராஜ், உலக பிரச்சனைகள் உன்னை போன்ற தன் சொந்த ஆசைகளாலும் அச்சங்களாலும் நிறைந்துள்ள எண்ணற்ற மக்களால் உருவாக்கப்படுகிறது. உன்னை தவிர யாரால் உன் தனிப்பட்ட மற்றும் சமூகம் சார்ந்த கடந்த காலத்தவைகளிலிருந்து விடுவிக்க முடியும்? மாயைகளால் உருவாகும் அபிலாஷைகளிலிருந்து முதலில் விடுபட வேண்டும் என்னும் அவசரமான தேவையை நீ பார்க்காவிட்டால் அதை எவ்வாறு செய்வாய்? உனக்கே உதவி தேவைப்படும் போது நீ எப்படி மற்றவர்களுக்கு உண்மையாக உதவ முடியும்? கேட்பவர், பழங்காலத்து முனிவர்கள் எவ்வாறு உதவினார்கள்? நீங்கள் எப்படி உதவுகிறீர்கள்? ஒரு சிலர் பயனடைவார்கள், அதில் சந்தேகமில்லை. உங்கள் வழிகாட்டுதலும் முன்னுதாரணமும் அவர்களுக்கு நிறையவே அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஆனால் எந்த விதத்தில் நீங்கள் மனித குலத்தை உயிர் வாழ்தல் மற்றும் விழிப்புணர்வின் மொத்தத்தை பாதிக்கிறீர்கள்? நீங்கள் தான் உலகம் உலகம் என்று சொல்லுகிறீர்கள். அதன் மேல் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளீர்கள்?
மகராஜ், எந்த மாதிரியான தாக்கத்தை எதிர்பார்க்கிறாய்? கேட்பவர், மனிதன் முட்டாள், சுயநலமானவன், கொடூரமானவன். மகராஜ், மனிதன் புத்திசாலி, பாசமுள்ளவன், இரக்கமுள்ளவனும் கூட. கேட்பவர், ஏன் நல்ல தன்மை நிலவுவது இல்லை? மகராஜ், என் மெய்யான உலகில் அது இருக்கிறது. என் உலகத்தில் நீ தீமையானது என்று சொல்கின்றது கூட நல்லதின் சேவகன். எனவே எது அவசியம் அதுவும். அது கொப்புளங்களும் காய்ச்சல்களும் உடலின் அசுத்தங்களை சுத்தம் செய்வது போல நோய் வலி மிகுந்தது, அபாயமானதும் கூட. ஆனால் அது சரியாக கையாளப்பட்டால் அது குணப்படுத்தும். கேட்பவர், அல்லது கொல்லும். மகாராஜ், சில சமயம் இறப்பு என்பது சிறந்த நிவாரணை. ஒரு உயிர் வாழ்தல் இறப்பை விட மோசமாக இருக்கலாம். ஆனால் எப்படி தோன்றினாலும் அரிதாகத்தான் இறத்தல் ஒரு விரும்பத்தகாத அனுபவம். ஆகையால் வாழ்பவர்கள் மீது அனுதாபப்படு, இறந்தவர் மேல் அல்ல. தங்களுக்குள்ளாகவே நல்லதாகவும் கெட்டதாகவும் இருக்கும் பிரச்சனை எனக்கு கிடையாது. அவசியமானது நல்லது, அவசியமற்றது தீயது. உன் உலகில் இனிமையானது நல்லது, வலி மிகுந்தது தீயது. கேட்பவர், எது அவசியமானது? மகாராஜ், வளர்வது அவசியமானது, விஞ்சி வளர்வது அவசியமானது, சிறந்ததற்காக சுமாரானதை விட்டுவிடுவது அவசியமானது. கேட்பவர், எந்த அளவு? மகாராஜ், ஆரம்பத்திலேயே முடிவு இருக்கிறது. நீ எங்கு ஆரம்பித்தாயோ அங்கு முடிக்கிறாய், பூரணத்தில், பரமகாசத்தில். கேட்பவர், பிறகு எதற்கு இத்தனை தொல்லைகளும் நான் ஆரம்பித்த இடத்திற்கே திரும்ப வருவதற்கா? மகாராஜ், யாருடைய தொல்லை? எந்த தொல்லை? வளர்ந்து ஒரு பெரிய காடாகும் வரை பெருகும் விதையை பார்த்து அனுதாபப்படுவாயா? வாழ்வதால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுவதற்காக ஒரு குழந்தையை கொள்வாயா? வளர்வதற்கான தடைகளை நீக்கு. அப்போது உன் எல்லா தனிப்பட்ட சமூக, பொருளாதார, அரசியல் பிரச்சனைகளும் கரைந்துவிடும். மொத்தமாக பிரபஞ்சம் முழு நிறைவானது. பகுதிகள் முழு நிறைவிற்காக முயற்சிப்பது மகிழ்ச்சியான ஒரு வழி. நிறைவற்றதை முழு நிறைவானதற்காக மனம் ஒப்பி தியாகம் செய். அப்போது நல்லது கெட்டதை பற்றிய பேச்சு இருக்காது. கேட்பவர், இருப்பினும் நாம் சிறந்ததை பார்த்து பயப்பட்டு மோசமானதை பிடித்து கொண்டிருக்கிறோம். மகாராஜ், இது பைத்தியக்காரத்தனத்தின் எல்லையில் இருக்கும் நம்முடைய அறிவீனம். தொடரும். ஓம்.